வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக்கு, நேற்று ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் அண்ணாமலை தலைமையிலான போராட்டத்தை பாஜக வந்து நடத்தியிருக்காங்க. கொஞ்ச நாள் கேப்புக்கு பிறகு அண்ணாமலை மறுபடியும் அவருடைய தீவிரமான பாலிடிக்ஸ்குள்ளே இறங்கியிருக்காரு. திமுக அதிமுக கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புலேருந்து விலகிட்டாரு, நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு, இனி வந்து நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, அண்ணாமலை சைட்ல இருந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து கொஞ்சம் நிம்மதி நிம்மதியாக இருந்த இந்த நேரத்தில் அதெல்லாம் கிடையாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சிவகிரியில் நேற்று ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. என்ன போராட்டம்? போன வருஷம் நவம்பர் மாசத்துல பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அடுத்து அதே பல்லடம் பக்கத்துல ஊஞ்சபாளையம் அப்படிங்கிற இடத்துல தோட்டத்து வீட்டில் வசித்த ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இப்ப அதே பேட்டர்ன்ல இன்னொரு கொலை நடந்திருக்கு. இது எங்க? அந்த பல்லடம் ரீஜியன்ல இருந்து சரியாக ஒரு அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நடந்திருக்கு. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ஒரு தம்பதி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. வயசானவங்களா பார்த்து, அதுவும் தோட்டத்து வீட்டில் தனியாக வசிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து ஒரு கும்பல் வந்து கொல்லுது. இன்னும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படலை அப்படிங்கிறதை கண்டித்து அண்ணாமலை தலைமையில ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்திருக்கு. பயங்கரமான கிரௌடு. அண்ணாமலை தலைமையிலான போராட்டத்தில் ஹியூஜ் கிரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அண்ணாமலை டிஎன் பாலிடிக்ஸில் தான் இருக்கணும், அண்ணாமலையுடைய சேவை தமிழக பாஜகவுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, national security adviser Ajit Doval அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. தொடர்ந்து ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. லாஸ்ட் பனிரெண்டு மணி நேரத்தில் நடக்கக்கூடிய இரண்டாவது மீட்டிங் அஜித் தோவலோட நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி சந்திக்கிறது செகண்ட் டைமா. இதுக்கு முன்பாக நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களோட இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று முறை நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி ஆலோசனை நடத்தினாரு. இப்போ நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரோட லாஸ்ட் டுவெல் ஹார்ஸ்ல செகண்ட் டைம் இந்த மீட்டிங் வந்து நடக்குது. ஏதோ ஒரு சிறப்பான தரமான பெரிய சம்பவம் காத்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அந்த ஆலோசனை இரண்டரை மணி நேரங்களாக நடந்துருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, ஏன் இன்னும் வார வந்து அறிவிக்கல, ஏன் இன்னும் போரை வந்து அறிவிக்கல? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தானே பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல். இன்னைக்கு மே அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ எவ்வளவு நாள் ஆயிடுச்சு பாருங்க, பதிமூணு பதினாலு நாள் வந்து ஆயிடுச்சு. இன்னும் ஏன் எந்த ஒரு நம்ம சைட்ல இருந்து அட்டாக் போகல அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரியான நேரத்துல பொறுமை ரொம்ப அவசியம். ஒரு வரலாறு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அவர்கள் இன்ஸ்டன்ட் வார வந்து வார் தொடுக்க உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உடனே பாகிஸ்தான் மீது போர் தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் செவன்டி ஒன்ல இந்திரா காந்தி சொல்றாங்க. ஆனா ஃபீல்டு மார்ஷல் இருக்காரு பாத்தீங்களா, சாம் மகேஷாவ், அவர் பார்த்தீங்கன்னா இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டு மார்ஷல் சொல்லிடுறாரு. பிறகு ஃபீல்டு மார்ஷல் டைம் எடுத்துக்கிறாரு. எவ்வளோ மாதம் தெரியுமா? ஒன்பது மாதங்கள் டைம் எடுத்து சரியான பிளானோட பாகிஸ்தான் மீது அட்டாக் பண்ணுறாங்க இந்தியா. அதனால தான் சரியான பிளான் இருந்ததுனால, ஒரு குறிப்பிட்ட காலம் பிளான் பண்ணுறதுக்கு டைம் இருந்ததுனால தான் பதிமூணே நாளில் போர் முடியுது. உலகத்திலே மிக குறுகிய காலத்தில் முடிவடைந்த போர் இதுதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதிமூணே நாளில் வந்து போர் முடியுது. தொண்ணூற்றி மூணாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நம்ம இந்தியா கிட்ட வந்து சரணடைகிறாங்க. இது அந்த ஒன்பது மாத காலம் டைம் எடுத்துக்கிட்டதுனால வந்த ரிசல்ட்டு. அதனால இந்த மாதிரியான தருணங்களில் அவசரப்படுத்தக்கூடாது. போர் உடனே வேணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம பிஎம் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காரு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு. நீங்களே டைமு, இலக்கு எல்லாத்துலையும் எல்லாத்தையும் நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. எப்போ தாக்குறது, எதை தாக்குறது அப்படிங்கிறத நான் உங்கள் சாய்ஸுக்கே விட்டுறேன் அப்படின்னு ஃப்ரீ ஹேண்டு பிரைம் மினிஸ்டர் கொடுத்ததுக்கான காரணம் அதுதான். இது மாதிரியான ஃப்ரீ ஹேண்டை தான் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸும் எதிர்பார்ப்பாங்க. அதனால நம்ம இந்திய மக்களும் எப்போ நடக்கும் வார், எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் போடாமல் எப்போ வேணாலும் நடக்கட்டும், ஆனால் டெஃபினட்டாக இந்தியா பக்கம் நம்ம நிற்கணும், இந்திய ராணுவ வீரர்களுக்கு பக்கபலமாக இருக்கணும். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீட் தேர்வு நடந்துச்சு பார்த்தீங்களா சமீபத்தில். பொன்முடியுடைய பேரன் நீட் தேர்வு எழுதின ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. நீட் தேர்வுக்கு போகக்கூடிய வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இந்த டாபிக் திமுக பாஜக இடையே டிபேட்டை உருவாக்கியிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு பெரிய ஆளோட பேரனாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நீட் தேர்வில் வெற்றி பெற்றால்தான் மருத்துவ சீட்டு அப்படிங்கிற ஒரு சமூக நீதியை நீட் தேர்வு உருவாக்கியிருக்கு அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி பெரிய வீட்டு ஆளுகளை ஆளுகளுடைய குழந்தைங்களும் இந்த தேர்வில் பாஸ் பண்ணாதான் சீட்டு அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க. சாமானிய மக்களுக்கு இது சமூக நீதி, அதனால தான் இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.